தீதும் நன்றும் பிறதர வாரா என்றால் என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர், பின்னாடி வர்றேன். தீதும் நன்றும் பிறதர வாரான்னா எல்லாமே நம்முடைய தான், எல்லாம் உன் வாழ்வு உன் கையில் அப்படிங்கிற மாதிரி, நீ தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ தான் பொறுப்பு. ஏதோ அந்த பாடலுடைய பொருட்களை ஆராய்ச்சி மேற்கொண்டால் ஒரு PhD பட்டமே பெறலாம். அந்த அளவுக்கு அதில் உள்ள ஆழமான நுட்பமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. விதியெல்லாம் பின்னாடி தள்ளிடலாம் ஐயா, நீ தளராத முயற்சி பண்ணால் விதியை பின்னாடி தள்ளிடலாம் அப்படிங்கிறார் ஒரு பாடலில். அப்போ என்ன திருவள்ளுவருடைய கருத்து? விதி பெரியது என்கிறாரா, மதி பெரியது என்கிறாரா? இந்த இலக்கிய மலர் வெறும் ஏதோ புத்தகம் மட்டுமல்ல, இது ஒரு அறிவு பெட்டகம், தமிழ் பெட்டகம் என்றும் சொல்லலாம், உள்ள காலப்பெட்டகம் என்றும் சொல்லலாம். மயக்கும் இனிய மாலை, இவ்விடம் இன்று இனிய பசுஞ்சோலை. இந்த விழா நடைபெறும் இந்த வேளை நீங்களெல்லாம் மலர்ந்த பூ மாலை. நல்ல பொருளுக்கு தேவை நல்ல தரம், நல்ல விளைச்சலுக்கு தேவை நல்ல உரம். மானுட வாழ்வு இயற்கை தந்த வரம். உங்கள் புன்னகையோ அழகிய முல்லை சரம். திருச்சி தமிழகத்தின் மையம் திருச்சி. முற்போக்கு சக்திகளில் எப்போதும் இங்கு செய்யும் முயற்சி, அதற்கு நிறைய கிடைக்கும் நல்ல பயிற்சி. இங்கு கலந்து கொண்டதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. இந்த அருமையான அரங்கில் ஒரு அருமையான நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்குசம் அறக்கட்டளை, சமூக நல அறக்கட்டளை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய கடந்த ஓராண்டாக, அநேகமாக ஓராண்டுகளாக யாவரும் கேளீர் தமிழியல் பொதுமேடை மாதம் 2 நிகழ்வு சரியாக நடத்தியிருக்கிறார்கள். மொத்தத்தில் 25 நிகழ்வுகள் நடத்தி அந்த 25 நிகழ்வுகளிலும் பல்வேறு துறை சார்ந்த தலைப்புகளிலெல்லாம் பேசி கருத்தரங்கம் நடத்தி அதையெல்லாம் கட்டுரையாக தொகுத்து ஒரு அருமையான நூலை, ஓராண்டு நூலை ஆண்டு நிறைவில் இந்த இலக்கிய மலரை படைத்திருக்கிறார்கள்.
இந்த இலக்கிய மலர் வெறும் ஏதோ புத்தகம் மட்டுமல்ல, இது ஒரு அறிவு பெட்டகம், தமிழ் பெட்டகம் என்றும் சொல்லலாம், உள்ள கால பெட்டகம் என்றும் சொல்லலாம். இந்த காலத்தின் கண்ணாடியாக இருக்கிறது. இதில் உள்ள பல அறிவுகள் இருக்கிறது, பல அறிவு வெளிச்சங்கள் இருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய கட்டுரைகள் எதை பற்றியது என்பதை பற்றியெல்லாம் இடிமுழக்கம் நெடுஞ்செழியன் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்து கூறினார். அதன் சிறப்புகளை கூறுவதற்கு நேரம் கருதி நான் விரித்துரைக்காமல் விடுகின்றேன். அப்படி பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு அருமையான கட்டுரைகள். முதல் கட்டுரையே வேண்டும் செயற்கை நுண்ணறிவு என்ற ஒரு அறிவியல் பூர்வமான பார்வை கொண்ட ஒரு கட்டுரை. அதுக்காக ஒரு கருத்தரங்கம் நடந்தது, கட்டுரையும் வெளியிட்டிருக்கார்கள். ஆக இப்படி பல்வேறு தலைப்புகள் மிக அருமையான நூலாக அமைந்திருக்கக்கூடிய இந்த இலக்கிய மலரை வெளியிடும் வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அந்த வகையில் இந்த ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று வரவேற்புரை நிகழ்த்திய முனைவர் திரு ரே நல்லமுத்து அவர்கள், தலைமையாற்றிய பேராசிரியர் திரு தி நெடுஞ்செழியன் அவர்கள், சிறப்பு விருந்தினராக வந்து கலந்திருக்கக்கூடிய கோவி லெனின் அவர்கள் மற்றும் இங்கு முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், இரா தங்கையா அவர்கள், விடியல் வினோத் அவர்கள், வாழ்த்துரை வழங்கிய திரு அன்பழகன் அவர்கள் மற்றும் பொற்கிழி விருது பெற்ற சாதனை மனிதர்களும் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். அவர்களுடைய சாதனைகளெல்லாம் எடுத்துரைத்து அவர்களுக்கு சாதனை விருது வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக அவ்வாறு சாதனையாளர்களாக வந்திருக்கக்கூடிய திரு ஆங்கரை பைரவி அவர்கள், திரு ப சுமதி அவர்கள், திருமதி திலகா அவர்கள், திருமதி கார்த்திகா கவின்குமார் அவர்கள், திருமதி ஆட்டோ செல்வகுமார் அவர்கள் மற்றும் துரை வெங்கடேசன் அவர்கள், நன்றியுரை நிகழ காத்திருக்கக்கூடிய திரு சதீஷ்குமாரன் அவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல வணக்கத்துடன் கூடிய நன்றியறிதலையும் தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில், கடலுக்கு அலை வேண்டும், உடலுக்கு உயிர் வேண்டும் என்பது போல இங்கு இந்த விழா சிறப்புடன் அடைவதற்கு நீங்களெல்லாம் நிச்சயமாக வேண்டும். இங்கு வருகின்றிருக்கக்கூடிய திரு பத்மஸ்ரீ சுந்தரராமன் அவர்கள், சேவைக்கென்றே எப்போதும் தொண்டாற்றி கொண்டிருக்கக்கூடிய சேவை கோவிந்தராஜ் அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் ஜோசப் அவர்கள், இன்னும் எனக்கு தெரியாத பல முகங்கள் இருக்கிறீர்கள், சான்றோர்கள், என்னை போன்றோர்கள், ஆன்றோர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த விழா வாழ்த்துரை நான் செல்ல விளைகின்றேன். யாவரும் கேளீர். இப்போ ஊருக்கு ஊரு யாவரும் கேளீர் இலக்கிய அமைப்பு வந்துடுச்சு. எங்கள் ஊரில் ஒரு யாவரும் கேளீர் கலை இலக்கிய மையம், சேலத்தில் ஒரு யாவரும் கேளீர். இப்படி யாவரும் கேளீங்கிற சொல்லுக்கே ஒரு புது கவர்ச்சி வந்துவிட்டது. யாவரும் கேளீர், யாதும் ஊரே யாவரும் கேளீர். அடுத்த வரி என்ன? தீதும் நன்றும் பிறர் தருவாரா. அந்த வரியை நாம் பெரும்பாலும் பேசுறதே இல்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதுக்கு என்ன பின்னாடி தீதும் நன்றும் பிறதரவாரா. தீதும் நன்றும் பிறதர வாரா என்றால் என்ன? யாதும் ஊரே யாவரும் கேளீர். பின்னாடி வர்றேன். தீதும் நன்றும் பிறதரவாரான எல்லாமே நம்முடைய தான், எல்லாம் உன் வாழ்வு உன் கையில் அப்படிங்கிற மாதிரி, நீ தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ தான் பொறுப்பு. ஏதோ அங்கே அவர் செய்வார் இவர் செய்வார் என்பதெல்லாம் இல்லை என்பது அதன் பொருளாக தோன்றுகிறது. ஆனால் அந்த பாடலிலேயே பின்னாடி வரிகள் என்ன வருகிறது என்றால், அதாவது நீர்வழிப்படும் அப்படின்னு சொல்றார். நீர்வழிப்படும் தெப்பம், ஒரு தோணி, ஒரு படகு நீர் வழியில செல்லும், நீர் போகும் வழியிலே படகு செல்லும். அதே போல உயிர்கள் முறை வழி செல்லும், முறை வழி படும் அப்படிங்கிறார். அப்படின்னு என்ன? முறையின என்ன? விதி. ஆக விதிப்படி செல்லும், விதிப்படி செல்லும் உயிர் அப்படிங்கிறார். முதல்ல வந்து எல்லாம் உன் கையில் தான்டா இருக்கு, நீ தாண்டா பொறுப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி அவர் சொல்றாரு எல்லாம் நீர் வழிப்படும் அப்படிங்கிறார். இன்பமுன்னு மகிழ்ச்சி அடைய வேண்டியதில்லை, துன்பமுன்னு துன்பப்பட வேண்டியதில்லை, எல்லாம் சமம் நிலையில் இருங்க. உயர்ந்தவர்னு போற்ற வேண்டியதில்லை, புகழ வேண்டியதில்லை, இழிந்தவர்னு இகழ வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு பெரிய பல சர்ச்சைக்குரியது போல தோன்றும். ஆனால் அதுக்கு ஆழ்ந்த அர்த்தங்கள் இருக்கிறது. அந்த பாடலுடைய பொருட்களை ஆராய்ச்சி மேற்கொண்டால் ஒரு PhD பட்டமே பெறலாம். அந்த அளவுக்கு அதில் உள்ள ஆழமான நுட்பமான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இப்போ ஏன் சொல்றாரு இப்படி? ஒரு பக்கம் மேலே வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னு சொல்லிட்டு கீழே வந்து எல்லாமே வந்து நீர்வழி படும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்? இந்த குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. ஒரு பக்கம் உங்கள் கையில் தாண்டா உன்னுடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்றது ஒரு பக்கம், அதே சமயத்தில் ஒன்றும் நம்மகிட்டலாம் ஒன்றும் இல்லைப்பா, அது ஏதோ நடக்குது அப்படின்னு சொல்றது இன்னொரு பக்கம். நம்முடைய தெய்வ புலவர் முரசு கொட்டி பறை கொட்டி சொன்னாங்க இல்லையா, உலகம் போற்றுது வள்ளுவம்னு ஏதோ சொன்னாங்க இல்லையா, உலகாலும் வள்ளுவமும் சொன்னாங்க இல்லையா. அந்த வள்ளுவத்தை தந்த தெய்வ புலவர் திருவள்ளுவரே அவருடைய குரல்கள்லாம் மாற்றி மாற்றி பேசியிருக்காருன்னு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மாற்றி மாற்றி பேசுவதாக சொல்கிறார்கள். என்ன சொல்றார் அவரு? ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணன்று அப்படிங்கிறார். விதியெல்லாம் பின்னாடி தள்ளிடலாம் ஐயா, நீ தளராத முயற்சி பண்ணால் விதியை பின்னாடி தள்ளிடலாம் அப்படிங்கிறார் ஒரு பாடல்ல. இன்னொரு பாடல தெய்வத்தாலாகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தருங்கிறார். முயற்சி, நீ முயற்சி பண்ணுனா தெய்வமே முடியாதுன்னு சொன்னா கூட அந்த காரியத்திலையும் நீ ஜெயிச்சிடலாம் ஐயா அப்படின்னு சொல்றார். சரி, இப்படிலாம் சொல்லிட்டு ரெண்டு பாடலில் இன்னொரு பாடலுக்கு போய் பார்த்தா என்ன சொல்றாரு? ஊழில் பெருவெளி யாவுல, ஊழில் பெருவெளி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். வேற ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அறிவுதாயா பெருசு அப்படி இப்படின்னு ஏதாவது சொன்னாலும் கூட அங்கேயும் வந்து விதிதான் முன்னாடி நிற்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப என்ன திருவள்ளுவருடைய கருத்து? விதி பெரியது என்கிறாரா, மதி பெரியது என்கிறாரா? விதி பெரிதா மதி பெரிதாங்கிற சர்ச்சை சேரன் அவைக்களத்தில் அவையில் நடந்தது. அங்கே வந்த ஜோதிடர் செங்குட்டுவன் அண்ணன், இளங்கோ தம்பி. அங்கே அவருடைய அப்பா ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட சொல்றார், மூத்தவன் அரசாள மாட்டான், இளையவன் தான் அரசாளுவான். இளையவன் இளங்கோ அரசாளுவான், மூத்தவன் செங்குட்டுவன் அரசாள மாட்டான்னு சொல்லி ஜோதிடர் அவருடைய ஜோதிடத்தை சொல்றார். அவருடைய செங்குட்டுவனுடைய முகம் சிரித்து விட்டது, மனம் கருத்து விட்டது, மனம் சிரித்து விட்டது, முகம் கருத்து விட்டது. பார்த்தாரு இளங்கோ, அண்ணன் மிகவும் மனத்தால் துயரப்படுகிறார், துன்பப்படுகிறார் என்று அவர் என்ன சொல்றார்? இந்த விதியை நான் மதியால் மாற்றி காட்டுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றார்? உடனடியாக துறவரம் போன்றார். உடனடியாக துறவரம் போன்றதுனால் என்னாச்சு? சேரன் செங்குட்டுவன் அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து அரசாழ்ந்தார், இளங்கோ அரசாளவில்லை. அதுக்கு வேற காரணம், அவர் வந்து மக்களின் மனதில் அரசாண்டார்னு சொல்லிடுவாங்க. எப்படி? அவர் மக்களின் மனதை அரசாண்டார், இவர் நாட்டை அரசாண்டார், அவர் மக்களின் மனதை அரசாண்டார். ஆனால் ஜோதிடம் பொய் இல்லை, ஜோதிடம் சரியாகத்தான் சொல்லியிருக்கிற மாதிரி ஒரு அது என்ன சப்பக்கட்டுன்னு சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல, அப்படி சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆக இப்படி சொல்லக்கூடிய மதியால் விதியை வெல்லலாம் என்று ஒரு எடுத்துக்காட்டு போல் இருக்கக்கூடிய இளங்கோ அடிகளும் அவருடைய சிலப்பதிகாரத்தில் என்ன சொல்கிறார்? அறம் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாவதும் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டுதும். சூழ்வினை சிலம்பின் காரணமாக சிலப்பதிகாரம் என்பதை நாட்டுதும் யாம் ஒரு பாட்டுரை செய்யில் அப்படின்னு சொல்லி அவர் பாடுறார். ஆக அவர் என்ன சொல்றார்? அதில் என்ன சொல்றாரு? ஊழையும் ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்கிறார். விதி வலியது அப்படின்னு சொல்றார். விதி வழித்தான் வாழ்க்கை நடக்கும்னு சொல்றார். என்னடா வாழ்க்கையே வந்து விதியை மாற்றிவிடலாம் மதியால் சொன்னவர் அவருடைய சிலப்பதிகாரத்தில் இப்படி சொல்லியிருக்காரே அப்படின்னு சொல்லி தோணும்.
இப்படி தாங்க எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நாமளும் அதை பார்த்துட்டு கேட்டுட்டு குழம்பி போயிட்டு தான் இருப்போம். ஒன்று பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு சின்ன சின்ன கதைகள். என்ன சொல்கிறாரு, ஒரு தீவிர பக்தன், தெய்வ பக்தர், என்ன கடவுள் காப்பாற்றுவார் கடவுள் காப்பாற்றுவார், அவர் பாட்டில் உட்காந்துக்கிட்டே இருக்கார். பெரிய வெள்ளம், ஊரெல்லாம் வெள்ளமாக போய்கிட்டு இருக்கு. அப்போ கடவுள் காப்பாற்றுவார்னு சொல்லிட்டு அவர் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கார். ஒரு மரம் வருது, மரத்தை பிடிச்சிட்டு 4 பேர் தப்பிச்சு போகிறாங்க. ஒருத்தர் கயிறை போடுறாங்க, கயித்தை பிடிச்சி 4 பேர் தப்பிச்சுட்டு போகிறாங்க. ஒரு படகு வருது, படகை பிடிச்சி 4 பேர் தப்பிச்சுட்டு போகிறாங்க. இவர் எல்லாத்துக்கும் கடவுளே வந்து தன்னை காப்பாற்றுவார் காப்பாற்றுன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கார். கடைசியில் என்னாச்சு, வெள்ளம் வீட்டுக்கு மேலே வந்து அவரை அடிச்சுக்கிட்டு போச்சு, அவர் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போயிட்டார். அது தெய்வம் என்ன பேசிக்கிட்டு தான், பார்வதியும் பரமேஸ்வரன் என்ன பேசிக்கிட்டாங்க, ஏங்க இப்படி உங்கள் பக்தரை காப்பாற்றாமல் விட்டு விட்டீர்கள்? நான் தான் அவருக்கு மரத்தை அனுப்புனேன், கைத்தை அனுப்புனேன், படகை அனுப்புனேன், அவர் எதையுமே பின் பற்றி கொள்ளாமல் இருந்தால் நான் போய் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லி ஒரு கதை சொல்லுவாங்க. இன்னொருத்தர் அதை விட இன்னொரு பக்தர், இன்னும் அவரும் கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு அப்படியே காட்டு பக்கம் போகிறார். பசிக்குது பசிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு அப்படி சுற்றி முற்றி பார்க்குறாரு. ஒரு சிற்றோடை, அந்த சிற்றோடை தாண்டி அந்த பக்கம் ஒரு வாழை மரம். அந்த வாழை மரத்தில் வாழை தாரில் பழம் ஒரு 4-5 பழம் பழுத்து தொங்குகிறது. இவர் பார்த்துட்டு அந்த பழம் கிடைச்சா நமக்கு பசி யாருன்னு நினைக்கிறார். ஆனால் அந்த பக்கம் ஒரு சிறுவன் நிற்கிறான். இவர் நின்றுக்கிட்டே இருக்கார், அதை பார்த்துக்கிட்டே இருக்கார். அந்த சிறுவன் என்னடா இவர் நின்றுக்கிட்டே இருக்கார், இங்கேயும் போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன அப்படின்னு கேட்குறான். பசிக்குது, தான் பழத்தை எடுத்து பொறிச்சு பழத்தை எடுத்து சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு அவன் அந்த பக்கம் இருந்து பேசுகிறான். அங்கே வர முடியாது, ஓடை, அது சின்ன ஓடை தான், நடந்து போகலாம், ஓடை அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறான். சரி, ஏதோ ஓடை கண்டு பயப்படுறாட்டுன்னு சொல்லிட்டு அந்த பையன் அதை அந்த பழத்தை ரெண்டு பறிச்சுக்கிட்டு வந்து கொடுக்குறான். அதையும் வாங்கிக்க மாட்டேங்கிறார் அவர். உரிச்சு எனக்கு ஊட்டு அப்படிங்கிறார். கை வலிக்குமா, உரிச்சு ஊட்டு அப்படிங்கிறார். உனக்கு நான் உரிச்சு ஊட்டணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனே சாப்பிட்டு போயிட்டான். அப்படி எல்லாமே மற்றவங்களே செய்வேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒன்றும் வேலையாகாது. நாமளும் ஏதாவது செய்யணும். நடக்கிறது நடக்கட்டும், நம்ம ஏதாவது செய்யணும். நம்ம முயற்சி நாம் பண்ணிக்கிட்டு பண்ணணும். எந்த முயற்சியும் பண்ணாமல் எல்லாம் நடக்க எல்லாம் நடக்க அது எல்லாமே அவன் செயல்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தோம்னா எந்த வேலையும் நடக்காது. அதனால் அதுதான் இதுக்கு என்னென்னா, நமக்கு வந்து சாதகம் சாதகமாக இருந்தால் அதை எடுத்துக்கொள்ளுங்கள். அது பாதகமாக சொன்னால் அப்படி தள்ளி வச்சுட்டு நம்ம வாழ்க்கை நாம் பார்க்க முடியாது, அது பாட்டில் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாம பாட்டில் போயிடணும். இதுதான் தீதும் நன்றும் பிறர் தரவாரா. இப்படி இந்த கருத்துக்கள்லாம் யாதும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளிர்னா என்ன? அது என்ன சொல்லுது? அதனுடைய சாராம்சம் என்ன? அதனுடைய சாராம்சம் என்னவா இருக்கும்? எப்படி யாதும் ஊரே யாவரும் கேளின்னு எப்படி எல்லாம் இருக்க முடியும்? எல்லாரும் சொந்தக்காரன்னா எப்படி இருக்க முடியும்? அப்போ அதுக்கு என்ன வேணும் அடிப்படையா? எல்லோரும் உறவினர் என்பதற்கு என்ன அடிப்படையாக வேண்டும்?
என்ன வேண்டும்? எதுவும் தெரியலையா? அன்பு வேண்டும். ஆக அன்பு தாங்க அதுக்கு சாராம்சம். யாவரும் கேளின்னா என்ன? எல்லாரும் சொந்தக்காரங்கன்னா அன்பு வேண்டும். அன்பு இல்லைன்னு சொன்னா வம்பு தான். அன்பில்ல அன்பு, அந்த அன்பை வலியுறுத்துவதுதான் அது. அன்பை வலியுறுத்துவது எங்கூர்காரன் சொல்லியிருக்கார். நான் எங்கூர் விட்டுற முடியாதில்லை. நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் அவர் சொல்றார், தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிர்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகிறார். அன்புதான் அவனுடைய வழி. தமிழுடைய வழி என்ன? அன்பு. தமிழுடைய வழி அன்பு. இந்த தமிழ்நாட்டு பாரதியார் இடத்துல சொல்றாரு, தெய்வங்கள் பல சொல்லி பகை வளர்ப்பார் மூடர் அப்படிங்கிறார். தெய்வங்கள் பல சொல்லி பகை வளர்ப்பார், பகை தீயை வளர்ப்பார் மூடர்ங்கிறார். அப்படி இன்னைக்கு நாட்டில் மூடர்கள் நிறையா இருக்காங்க. மூடர்கள் சொன்னால் தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த மாதிரி பாதி சொன்ன வார்த்தையில் சொல்கிறேன், நிறையா இருக்காங்க. அங்கெல்லாம் பேரை சொல்றதுக்காக வருத்தப்படுகிறேன். ராம் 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 நாங்கள் சொல்கிறாங்க. எங்கே? அயோத்தியில். இங்கே நாம் நாம் நாம்னு சொல்கிறோம். அதாங்க தமிழன் என்ற குணம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு இனம் உண்டுன்னு சொல்கிறாங்களே. தனியே தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம்னா என்ன? அங்கே அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது நாமெல்லாம் நாம் நாம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். அண்மையில் ஒரு பாட்டு கூட பாருங்க, நல்லவர்கள் கூட சேர்ந்தால் நன்மைகளும் கூட வரும்னு ஒரு பாட்டு. ஒரு நல்ல வரல. நல்லவர்கள் கூட சேர்ந்தால் நன்மைகளும் பெருகுமே, கண்ணுமைக்கும் நேரம் போதுமேன்னு சொல்லிட்டு வந்து துன்பங்களும் இன்பங்களும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே, அன்புதான் பாலமாகுமேன்னு அந்த பாட்டு வரும். ஆறு ஆறோ ஆறிராரோ ஆறு ஆறோன்னு ஒரு பாட்டு. அது என்ன படத்தில்? அதே அயோத்தி தான். அங்கே அயோத்தியில் அப்படி நடக்குது. இந்த அயோத்தின்ற திரைப்படத்தில் வந்த இந்த பாடலில் அன்புதான் பாலமாகுமே, அன்புதான் பாலமாகுமேன்னு சொல்கிறாங்க, பாடுறாங்க. ஆக அப்படி அன்பிற்கு தேவை அதிகமாக அவ்வளோ இருக்கு. என்ன சொல்றார் தெய்வப்புலவர் திருவள்ளுவர் என்ன சொல்றார்? அன்பின் வழி அது உயர்நிலை என்கிறார். உயிரே நிலையில எங்க இருக்கு? 7 கடலுக்கப்பால 7 மலைக்கப்பால அவனுடைய உயிர் இருக்குன்னு சொல்லி கதை சின்ன வயசுல படிச்சிருப்போம். அப்படி சில பேருக்கு உயிர் அங்கெல்லாம் இருக்கு, இங்கெல்லாம் இருக்கு, தொடையில் இருக்குது, மடியில் இருக்குது, தலையில் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் மனுஷனுக்கு உயிருக்கு எல்லாத்துக்குமே எங்க இருக்குதா? அன்பின் வழி எது உயிர்? அன்பில் தான் ஏன் இருக்குது உயிர். அந்த அன்பு இல்லைன்னா உயிர் இல்லை. ஆக அன்பு இல்லாதவங்களால் என்ன பண்ண முடியும்? உங்கள் வீட்டில் அன்பு செலுத்துறதுக்கு யாருமே இல்லைன்னா எப்படி வாழ்க்கை வாழ்வதில் ஏதாவது அர்த்தம் இருக்குமா? வாழ்வதற்கு தோன்றுமா முதல்ல? ஆக அன்பு மிகவும் முக்கியமானது என்பதை தான் அன்பின் வழி அது உயிர்னு சொல்கிறார். பாரதியார் என்ன சொல்கிறார்? மகாகவி பாரதி, அன்பிற் சிறந்த தவம் இல்லைங்கிறார். எல்லாம் தவமாக தவறுது, வரம் வாங்கிட்டு என்னென்னமோ வரமெல்லாம் வாங்கிட்டு வர்றாங்க. நீ எத்தனை வரம் வாங்கினீ அவனை, உனக்கு அன்பு இல்லை என்றால் ஒன்றும் பயன் இல்லை. ஆக அன்பிற் சிறந்த தவம் இல்லை, அன்பே தெய்வம் என்கிறார். யாரு? திருமூலர். இப்படி அன்பிற்கு அடுக்கிட்டே போகலாம், எவ்வளவோ இருக்குது, அப்படி நிறைய இருக்குது. இதில் நிறைய கதைகளும் சொல்லலாம், நேரம் ஆயிடுச்சு, எப்படா முடிப்பான்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால் இன்னும் ஒரு கூட்டத்தில் இன்னும் விரிவாக நாம் பேசுவோம் என்று கூறி எனக்கு ஒரு அருமையான வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.